பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நம்ம வந்து கலவை சட்னி ஒன்று செஞ்சு பட்டன் தோசை ஒன்று போடுவோம். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு அதான் கேட்டுச்சுங்க, கலவை சட்னி பட்டன் தோசையும். அதை எப்படி செய்யுதுன்னு நீங்கள் பார்ப்போம் வாங்க. இப்போ ஒரு அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு இப்படி செவந்தோடனே வரமிளகா ஒரு அஞ்சாறு வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கி விடுங்க. வெங்காயத்தை அடுத்து இப்படி போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கி விடுங்க. அடுத்தது ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். தக்காளி போட்டு இப்படி கொஞ்சம் வதங்கின விட்டு ஒரு கொஞ்சம் தேங்காய் போட்டுக்குவோம். தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் இப்படி கிண்டி விடுங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொட்டை புளி ஊற வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், இல்லை ஒரு கை நிறையா புதினா தழை போட்டுக்கலாம். ஒரு கை நிறையா மல்லித்தழை போட்டுக்கலாம். ஒரு கை நிறையா கருவேப்பிலை போட்டுக்குவோம். எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படி வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இப்போ வதங்கிருச்சு. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுதான் கலவை சட்னி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும் இந்த சட்னி. எல்லாமே கலந்துருக்கு, ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தோசை சுடுவோம், பட்டன் தோசை. பிஸ்மில்லா. இது பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக ஊற்றி எடுங்க. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் பட்டன் தோசை.
என் பேர பிள்ளைங்க இதுக்கு பட்டன் தோசைன்னு பேர் வச்சுருக்கானுங்க. சின்ன சின்னதாக இருந்தங்காட்டியும் பட்டன் தோசை போட்டு தம்மன்னு தான் சொல்லுவானுங்க. அதனால் நாங்களும் இதே பட்டன் தோசைன்னு பேர் வச்சுட்டோம். நீங்களும் உங்கள் பேர பிள்ளைங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பட்டன் தோசை சூப்பராக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க, திருப்பி போட்டுக்குங்க. காலைல ரொம்ப வேலையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ கலவை சட்னிக்கு வதக்கி வச்சது ஆறிடுச்சு. இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம் சட்னிக்கு. தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம் பருப்பு போட்டுக்குவோம். கடுகு உளுந்து வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த சட்னியில் எடுத்து போட்டுக்கலாம். கலவை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் பாருங்கள். நம்ம இந்த மல்லித்தழை, புதினாத்தழை, கருவேப்பிலை எதுவுமே போட்டே தெரியாமல் நல்லா கலராகவும் இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் குட்டிஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களும் செஞ்சு கொடுங்க. வாங்க நம்ம பட்டன் தோசையும் எடுத்து வச்சு சட்னியும் வச்சுருப்போம். பாருங்கள், பட்டன் தோசையும் கலவை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.